Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். கங்கா வந்து சொன்னது யமுனா வந்து இல்லைக்கா, அது வந்து நான் வந்து காவேரி கிட்ட போய் பேச தான் போகிறேன், என்ன நடந்தாலும் சரின்றாங்க. காவேரி வந்து முதல்ல ரொம்ப மூட் அவுட்டாக இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு அது தெரியாதுன்னு சொல்லிட்டு யமுனா நேராக காவேரி கிட்ட போகிறாங்க. காவேரி கிட்ட போயிட்டு, அக்கா நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், எதுக்காக தேவையில்லாமல் நீ அப்போ கேட்டதவே இப்போ கேட்குற, வெண்ணிலாவை கூட்டிட்டு வந்து உன்னுடைய வாழ்க்கையில் நீயாவே மண்ணை வாரி போட்டுக்கிட்டேன்னு சொல்லி கேட்குறாங்க. என் வாழ்க்கையில நான் என்ன பண்ணிக்கிட்டேன், எனக்கு என் புருஷன் மேல நம்பிக்கை இருக்கு, வெண்ணிலா வந்தா நாங்க ரெண்டு பேரும் என்ன பிரிஞ்சுட்டு போறோமா, அது ஒன்றும் நடக்காது நல்லா சொல்லிட்டு காவேரி சொல்றாங்க. இங்க பாருக்கா, என்ன நடந்தாலும் சரி உன்னுடைய வாழ்க்கை ஒருவேளை அழிஞ்சு போயிட்டு விஜய் வந்து உன்னை வந்து வீட்டை விட்டு துரத்துனா என்ன பண்ணாலும் தயவு செஞ்சு நீ என்னுடைய வாழ்க்கையில குறுக்க வராதுன்னு சொல்றாங்க. இதை கேட்ட காவேரி, என்னடி பேசிட்டு இருக்க, நான் கூட ஏதோ அக்கறையில என்ன பார்க்க வந்திருக்கேன்னு நினைச்சா இப்படி பேசுறிய, ஆமாக்கா நீ தயவு செஞ்சு என்னுடைய லைஃப்ல வந்து இன்டர்ஃபியர் ஆகவே ஆகாத, நான் நிவினோட மனசை மாத்தி அவர் கூட சேர்ந்து சந்தோஷமா வாழ்றது எப்படின்றது எனக்கு தெரியும், நீ மறுபடியும் வந்து என்னுடைய வாழ்க்கையில குறுக்க வராம இருந்தா அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே கிடையாது, வரக்கூடாது, என் வாழ்க்கையில நீ தலையிட மாட்டேன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு சொல்லிட்டு யமுனா கோவமா பேசுறாங்க. இதுக்கு காவேரியோட பதில் என்னவா இருக்க போகுதுங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி.